அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் ஒன் ரோலில் ஒரு பேஸ்கெட் போட்டிருக்கேன். இதுக்கு ஒன் ரோல் ஃபுல்லாகவே தேவைப்படும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு அளவு சொல்கிறேன். 5 அடியில் 17 ஒயர் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பேஸ் வந்து 11 லைன் போட்டிருக்கேன். 9 போட்டால் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, அதனால் 11 போட்டிருக்கேன். ஹைட் வந்து 17, ஒன்று மடக்கி விட்டால் 16 இருக்கும். First 5 line red colour wire வச்சு ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லோ கலர் ஒயர் இருந்துச்சு கொஞ்சம், அதையும் நான் 2 லைன் வச்சு அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 3 வச்சு ஒன்று மடக்கி விட்டுட்டேன். இந்த பூ வந்து ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். பிங்க் கலர் ஒயர் இருந்துச்சு, அதை வச்சு நான் போட்டிருக்கேன். ஏணிப்படி முடித்து வச்சு தான் கூடையை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதனால் கூடை பார்க்கவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரெட் கலர் ஒயர்னால ஏணிப்படி முடிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் போட மொத்தம் உள் ஒயர் வந்து 7 ஒயர் தேவைப்படும். 2.5 அடியில் 7 ஒயரு. ஒரு சைடுக்கு நான் அளவு சொல்கிறேன். மேல் ஒயர் வந்து 6 அடியில் 2 ஒயரு. சூப்பராக இருக்குது இந்த கூடை பார்க்கவே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.